வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உப்பளம், செங்கல் சூளை பணிகள், உலர்த்தும் பணிகள் மற்றும் பல்வேறு பொது பணிகளுக்கான வானிலை முன் அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 10 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இதுல கிடைக்கப்பட்ட கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பார்ப்போம். சென்னையில அதிகபட்சமா நனைக்கும் மழை தான் பொழிந்திருக்கு. மேற்கு மாவட்டங்கள்ல கர்நாடக, ஆந்திர, கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல நல்ல மழை பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்டம் வரட்டு பள்ளத்துல 32 மில்லிமீட்டரும், மேலும் சத்தியமங்கலத்தில் 22 மில்லிமீட்டர், நம்பியூர் 13 மில்லிமீட்டர், மொடக்குறிச்சி 12 மில்லிமீட்டர், மேலும் நிறைய இடங்கள்ல மழை பொழிவு ஈரோட்டில். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகத்தில் 55 மில்லிமீட்டர், ராயக்கோட்டை 20 மில்லிமீட்டர், KRP அணை 19 மில்லிமீட்டர், மேலும் ஊத்தங்கரை 11 மில்லிமீட்டர். இன்னும் பல இடங்கள்ல மழை. இது அதிகாரப்பூர்வ மழை பதிவுமான இல்லாத இடங்கள்ல நிறைய மழை பொழிவு. இன்னும் கிராமங்கள்ல மலைப்பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் வரைக்குமே பொழிந்திருக்கு. நாமக்கல் மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா மோகனூர் 45 மில்லிமீட்டர், நாமக்கல் 41 மில்லிமீட்டர், ராசிபுரம் 11, நாமக்கல் கலெக்டரேட் 10 மில்லிமீட்டர். அடுத்தபடியா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் 51 மில்லிமீட்டர், கமுதி 13 மில்லிமீட்டர். சேலம் மாவட்டம் சேலம் 49 மில்லிமீட்டர், சாரி 46 மில்லிமீட்டர், ஆத்தூர் 44 மில்லிமீட்டர், தம்பம்பட்டி 16 மில்லிமீட்டர், கரியகோவில் அணை 15 மில்லிமீட்டர், தலைவாசல் 13 மில்லிமீட்டர், CRI Ethapur 11 millimetre, Gangavalli 10 millimetre. Tenkasi மாவட்டம் ராமநதி செக்ஷன் 12 மில்லிமீட்டர். இன்னும் அந்த இடத்துல கிராமப்புறத்துல 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. சிவகிரி 10 மில்லிமீட்டர். ஆனால் இந்த மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு ஒரு சில இடங்கள்ல. நீலகிரி மாவட்டம் கொடநாடு, என்ன சொன்னோம்? கொடநாடு என்பது கிழக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட சரிவு பகுதி, அங்கே மழை பொழிந்திருக்கிறது. எவ்வளவு? கொடநாட்டில் 49 மில்லிமீட்டர். மேலும் அளக்கரை எஸ்டேட் போன்ற பகுதியிலையும் மழை. தேனி மாவட்டத்தில் சோத்துப்பாறை அணை 46 மில்லிமீட்டர், பெரியாறு போன்ற பகுதிகளில் எல்லாம் மழை. அடுத்தபடியாக இன்னும் பல மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்குன்னு அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் 34 மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் 11 மில்லிமீட்டர். இன்னும் பல இடங்களில் மழை. அது அறிக்கை கிடைத்ததும் அறிவிக்கிறேன் விளக்கமாக தெளிவு எல்லா மாவட்டத்தையும் இது கிடைக்கப்பெற்ற தகவல்கள். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஒட்டுமொத்த கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மதியம் இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும், மதியத்துல இருக்கும்.
மாலையும் இருக்கும். பிறகு அனைத்து தென் உள்பகுதிகளிலையும் தென் கடலோரத்திற்கும் வந்து டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மத்திய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, நாமக்கல், கரூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டுமொத்தம் சொல்லிட்டேன். நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கிழக்கு தொடர்ச்சி மலை ஈரோடு மற்றும் நீலகிரி உட்பட, அதே போல திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மற்றும் விருதுநகர் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி, மத்திய பகுதி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கும் மதியமே மழை இருக்கும். மாலைக்கு முன்னே மழை இருக்கும். அதற்கு பிறகு உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய விட நாளை டெல்டாவிற்கு கனமழை இருக்கு. இன்னைக்கே வாய்ப்பு இருக்கு, நாளைக்கும் இருக்கு. டெல்டாவின் உள்பகுதி வடக்கு பகுதிக்கு நிச்சயமா இருக்கு. அப்படியே படிப்படியா வடக்கு நோக்கி நகர்ந்து கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்க போகிறது. இதுல கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. ஒரு இரு இடத்துல எங்காவது ஒரு இடத்துலயாவது அதிக மழைப்பொழிவு தெரிகிறது. 15, 18, 20 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட எங்காவது ஒரு இடத்துல பெய்யலாம். நாளை இன்றோ அல்லது நாளையோ, பெரும்பாலும் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்துல. சரி, இதுல அறுவடை விவசாயிகளுக்கு சொல்றதுக்கு என்ன இருக்குன்னா, வெங்காய அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கிறது திருப்பூர் மாவட்டத்துல. வெங்காயம் இப்போ வெங்காய அறுவடைக்கு மழை இருக்கக்கூடாது. இன்னைக்கு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மழை ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு இருக்காது. அப்ப அறுவடை செய்யலாம். அப்ப 10, 11 2 நாளும் கண்டிப்பா மழை இருக்கு. 12, 13, 14, 15, 15 கூட மழை வந்துடும். 12, 13, 14 மிரட்டலோட இருக்கும். வான மேகம் சூழ்ந்து இருக்கும். எங்காவது தூறல் துளி விடலாம், தவிர பெரிய மழை இல்லை. பாலக்காட்டு கணவாய் உள்ளிட்ட திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு. ஆனா இன்னைக்கு நாளைக்கும் கனமழை இருக்கு. 11 வரைக்கும். 12, 13, 14 மழை இருக்காது. அந்த நாள்ல அறுவடை வச்சுங்க. அடுத்தபடியா 12, 13, 14, 15 ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் இருக்கும். ஆங்காங்கே கண்டிப்பா ஆந்திர எல்லையோரம் திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம், சென்னை இங்கே இருக்கும். கண்டிப்பா 12, 13, 14 கர்நாடக எல்லையோரத்துக்கு இருக்கும். ஆனா 15ஆம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்க போகுது. 15லிருந்து 16 மாலை இரவு, நள்ளிரவு, அதிகாலை, 17, 18 எல்லா நாட்களுமே மழை இருந்து கொண்டே இருக்கும். எல்லா நாட்களுமே. இதுல ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிகமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒதுக்கும். ஒதுக்கக்கூடிய இடத்துல அடுத்த நாள் பெய்யும். இப்போ அறுவடை விவசாயிகள் வானிலை அறிக்கையோட இணைந்திருந்து என்றைக்கு எங்கே மழை, இன்றைக்கு டெல்டா, உதாரணத்துக்கு டெல்டான்னா வடக்கு டெல்டாவா, மேற்கு டெல்டாவா, மத்திய டெல்டாவா, நம்ம டெல்டாவிற்கு உண்டா, இன்றைக்கா நாளைக்கா, இவையெல்லாம் அறிந்திருந்து தான் நீங்க அறுவடையை செய்யணும்.
ஒரு நாள் 2 நாள் இடைவெளி கூட கிடைக்கும். ஆனால் அந்த நாளிலே மழை அருகருகே பெய்யும். உதாரணத்துக்கு திருச்சியில பெய்யும், நாமக்கல்ல பெய்யும், தருமபுரி கிருஷ்ணகிரியில பெய்யும், இப்படி ஆங்காங்கே பெய்து கொண்டே தான் இருக்கும். டெல்டாவிற்கு நெருக்கமா அரியலூர் பெரம்பலூர்ல கூட பெய்யும், திருச்சியில பெய்யும், புதுக்கோட்டையில பெய்யும். சில நாள் டெல்டாவிலும் பெய்யும். சில நேரத்தில் அறுவடை வந்து எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கு. திருவண்ணாமலையில இருக்கு, கள்ளக்குறிச்சி விழுப்புரத்துல இருக்கு, திருவள்ளூர்ல இருக்கு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கு. இப்படி மழைப்பொழிவு என்றைக்கு எங்கே உங்களுக்கு தீவிரமா இருக்கக்கூடிய நாள் எது, அதாவது எந்த நாள்ல தீவிர மழை இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் அறிந்து எத்தனை நாட்களுக்கு அது தீவிரம் இருக்கும், இடைவெளி இருக்கும் நாட்கள் எவை, எந்த மாவட்டத்துக்கு எப்போது இடைவெளி எல்லாம் அறிந்து தான் நீங்கள் திட்டமிட்ட அறுவடையை மேற்கொள்ள வேண்டும். நீங்களாக வானிலை அறியாமல் ஒரு தேதியை குறிப்பிட்டு அறுவடை எந்திரத்தை வர சொன்னால் அன்றைக்கு திட்டமிட்டிருந்தால் அன்றைக்கு முதல் நாள் இரவு அல்லது அதிகாலையில மழை இருந்திருக்கலாம். ஆகவே அது நனைத்து விடலாம். அது 2 நாள் இடைவெளி கூட சில இடத்துல இருக்கும், சில இடத்துல ஒரு நாள் இடைவெளி இருக்கும். ஒரு நாள் இடைவெளியா இருந்தா காலையிலிருந்து மாலைக்குள்ள அறுவடை செய்து தானியத்தையும் வைக்கோலையும் மீட்டெடுக்கணும். இல்லை இடைவெளி இல்லையா, எப்பொழுது அறுவடை செய்யலாம் என்பதை வானிலை ஆய்வறிக்கை கூட இணைத்திருந்து தகவல் பெற்று நீங்கள் அறுவடை செய்யணும். இந்த மாதம் 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் ஒரு நிகழ்வு, அது வளிமண்டல சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமா அடுத்த நிகழ்வு மாத இறுதி நிகழ்வு நிறைய மழை தருது, அதை விட கூடுதல் மழை இருக்கு. மாத இறுதி நிகழ்வு நல்ல ஒரு கூடுதல் மழைப்பொழிவை தர இருக்கு. அடுத்தது அக்டோபர் 15 வரைக்கும் இருக்கு. இதுலதான் அறுவடையே வர இருக்கு. இப்போ அக்டோபர் முன் 15 தேதியில அதுலயும் 2 நிகழ்வு இருக்கு, அதுலயும் மழை இருக்கு, இடைவெளியும் இருக்கு. ஆக கண்டிப்பா அறுவடை விதைப்பு உள்ளிட்ட பணிகளுக்கு சில நேரத்துல விதைப்பு பணிகளுக்கும் ஒருவேளை சில இடத்துல விதைச்சிருவீங்க மழை பெய்யும்னு, குறைவாக பெய்து விட்டால் பாதி முளைத்து பாதி முளைக்காமல் போகும் நிலையும் இருக்கும். அதிகமாக பெய்து விட்டால் அது முளைப்பு திறனை பாதிக்கக்கூடிய அளவிலும் மழை இருக்கும். சில நேரங்களில் ஒதுக்கிக்கிட்டே இருக்கும், 2 நாள் கழித்து கூட பெய்யலாம். இப்படிப்பட்ட வானிலை தான் இருக்கும். ஆனால் மழை இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். ஆக ஒரு இடத்துல கூடுதலாகவும், ஒரு இடத்துல முளைப்புக்கு போதாததாகவும், ஒரு இடத்துல இடைவெளி கொடுத்து அப்புறம் பெய்யும். இப்படிப்பட்ட வானிலை தான் கண்டிப்பா இருக்கும். ஆனால் மழை காய விடாது, மழை கண்டிப்பாக பொழியும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து அறுவடை உள்ளிட்ட பணிகளுக்கு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.